தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைவில் அமெரிக்க பயணம். உலக முதலீட்டாளர் மாநாட்டில் போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் 60% முதற்கட்ட பணிகள் தொடங்கியிருப்பதாகவும் பேரவையில் TRB ராஜா தகவல். சென்னையில் தலைமறைவாக இருந்த மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த பயங்கரவாதி கைது. அல்கொய்தாவின் ஆதரவு அமைப்பைச் சேர்ந்த ஹன்சர் ஓட்டலில் அயனிங் வேலை பார்த்து வந்தது கண்டுபிடிப்பு. பரந்தூர் விமான நிலையத்திற்கான தொழில்நுட்ப பொருளாதார அறிக்கை இறுதி செய்யப்படும் நிலையில் இருக்கிறது. சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட கொள்கை விளக்க குறிப்பில் தகவல். நீட் முறைகேடு தொடர்பாக விவாதம் கோரி காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சியினர் முழக்கம். மக்களவை வரும் திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு. மக்களவையில் நீட் முறைகேடு பற்றி எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசியபோது ஆஃப் செய்யப்பட்ட மைக். எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்ட எதிர்க்கட்சிகள். நீட் முறைகேடு புகார்கள் மற்றும் பரிந்துரைகளை ஜூலை 7ஆம் தேதி வரை மக்கள் அளிக்கலாம். இணையதள முகவரியும் வெளியிட்டது மத்திய கல்வி அமைச்சகம். நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களிக்க கோரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தீர்மானம். நீட் தேர்வை அகற்ற சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு வலியுறுத்தல்.
நீட் தேர்வு முறை அகற்றப்பட வேண்டும். மருத்துவ மாணவர் சேர்க்கையை மேற்கொள்வதற்காக இந்த சட்டமன்ற பேரவை ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பிய நீட் விலக்கு சட்ட முன்வடிவிற்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளித்திட வேண்டும். தொடர்ந்து.
சட்டமன்றத்தில் மூன்றாவது முறையாக நிறைவேற்றப்பட்டுள்ள நீட் விலக்கு தீர்மானத்தால் என்ன பயன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. நீட் தேர்வை ரத்து செய்யும் மசோதாவை வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே தாக்கல் செய்யவும் மத்திய பாஜக அரசுக்கு வலியுறுத்தல். நீட் தேர்வுக்கு எதிரான முதலமைச்சரின் தீர்மானத்திற்கு பாமக ஆதரவு. எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்த பாஜக உறுப்பினர்கள்.
முறைகேடு நடந்திருக்கிறது. அந்த முறைகேடுகளை மத்திய அமைச்சர், நமது மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதையும் அவர்கள் பொருட்படுத்தாமல் இந்த நீட் தேர்வு மீண்டும் வேண்டும் வேண்டாம் என்று தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். வேண்டும்னு சொல்லி அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை எதிர்த்து நாங்கள் வெளிநடப்பு செஞ்சோம்.
நீட் தேர்வு மோசடிகளுக்கு எதிராக போராட்டத்தை அறிவித்த திமுக மாணவர் அணி ஏற்கனவே ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் ஜூலை 3 சென்னையில் போராட்டம் நடைபெறும் என்று அறிவிப்பு.
தற்போது நல்ல தலைவர்கள் தேவை என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேச்சு. நன்றாக படித்தவர்கள் தலைவர்களாக வர வேண்டும் வேண்டாமா என்று மாணவர்களிடம் கேள்வி.
கரியர் ஆப்ஷனா நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்கிறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா?
தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து விட்டதாக விஜய் கவலை. கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக அரசை குற்றம் சாட்டவில்லை என்றும் பேச்சு.
இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ் இதுல இருந்து காப்பாத்துறதெல்லாம் அரசுங்களோட கடமை. இப்ப ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பத்திலாம் நான் இங்க பேச வரல. அதுக்கான மேடையும் இது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்துல அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும்.
மாணவர்களுக்கு விருது வழங்கிய விஜயை அன்பு தளபதி என்று குறிப்பிட்டு வாழ்த்திய சீமான் கூட்டணி பற்றி பேசுவதற்கு காலம் உள்ளது என்றும் நியூஸ் 18க்கு பேட்டி.
அறுவடைக்கு விளைஞ்சு நிற்கும் போது கேளுங்க, அண்ணன் இது எத்தனை மூட்டை என்ன விளையும் வரும், அறுவடை அறுக்கும் போது எத்தனை மூட்டை வரும் அன்னை கேளுங்க, நானும் சொல்றேன் என் தம்பியும் சொல்லுவார். இப்ப விட்டுருங்க.
21 மாவட்ட மாணவர்களுக்கு கல்வி விருதுகளை வழங்கி வரும் விஜய் சிறப்பிடம் பிடித்த 9 மாணவர்களுக்கு வைர மோதிரம், வைர கம்மல் வழங்கினார். கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க கோரி ஆளுநரிடம் பிரேமலதா மனு. கள்ளக்குறிச்சி மரணங்கள் குறித்து ஆளுநருக்கு பேச்சில் கவலை தெரிந்ததாகவும் பேட்டி. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே ரவுடியை சுட்டு பிடித்த போலீசார். போலீசார் பிடியிலிருந்து தப்ப முயன்றதால் துப்பாக்கிச்சூடு என்று தகவல். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே பேருந்தில் பயணித்த போது பெண்ணுக்கு பிரசவ வலி. மூதாட்டி ஒருவர் பிரசவம் பார்த்த நிலையில் ஆண் குழந்தை பிறந்தது. தலைநகர் டெல்லியில் வெளுத்து வாங்கிய மழையால் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு. வாகனங்களுக்கு நீரில் மூழ்கியதுடன் சாலையே பழுதாகி நிற்பதால் மக்கள் அவதி. டெல்லி விமான நிலைய முதல் முனையத்தின் மேற்கூரை இடிந்து விபத்து. 6 பேர் இடிபாடுகளில் சிக்கிய நிலையில் ஒருவர் உயிரிழப்பு. கூடலூரில் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிய யானை. வெள்ளத்தில் தத்தளித்தபடி தப்பிக்க பதறி கைக்கும் சிசிடிவி காட்சிகள்.
പിന്നെ അത് ഇങ്ങട്ടാട്ടോ.
நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களிக்க மத்திய அரசை வலியுறுத்தி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த அரசின் தனி தீர்மானம் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானத்தை சட்டப்பேரவையில் கொண்டு வந்து பேசிய முதலமைச்சர், கிராமப்புற ஏழை மாணவர்களின் மருத்துவ கல்வி வாய்ப்புகளை பாதிக்கும் வகையில் உள்ள நீட் தேர்வு முறை அகற்றப்பட வேண்டும் என்றார். தேசிய அளவில் நீட் தேர்வை கைவிட தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் மத்திய அரசு திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களித்து 12ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ மாணவர் சேர்க்கையை மேற்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். பல முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும் தேர்வு முறைக்கு பல மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார்.
நீட் தேர்வு முறை அகற்றப்பட வேண்டும். இந்த தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களித்து பள்ளி கல்வியிலும் மாணவர்கள் பெறும் 12ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையில் மருத்துவ மாணவர் சேர்க்கையை மேற்கொள்வதற்காக இந்த சட்டமன்ற பேரவை ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பிய நீட் விலக்கு சட்ட முன்வடிவிற்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளித்திட வேண்டும்.
பின்னர் உறுப்பினர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். அப்போது முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை ஏற்க முடியாது என்று கூறி பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இறுதியில் குரல் வாக்கெடுப்பு மூலம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நீட் விலக்கு கோரும் தீர்மானத்தை பாமக வரவேற்பதாக அக்கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் ஜி.கே. மணி தெரிவித்தார்.